அந்த அண்ணா பீடியும் சிகரெட்டும் வாங்கின்னு வர தந்துக்கிறார் அண்ணா.
எந்த அண்ணா தம்பி? வாங்க காட்டுங்க பாப்போம்.
அந்த அண்ணா தான்.
அண்ணா.
என்ன தம்பி? ஹேய், உங்கள்கிட்ட நான் பீடியும் சிகரெட்டும் வாங்க அனுப்பினல, எங்க?
என்ட தம்பியை நீங்க பீடியும் சிகரெட்டும் வாங்க அனுப்பினது சரியா அண்ணா? இது உங்களுக்கு தேவைண்டா நீங்க வாங்கலாம் தானே அண்ணா போய்.
அதுல என்ன தப்பு தம்பி? காசு கொடுத்துக்கிறேன், அவருக்கு 10 ரூபா கொடுக்குறேன்டான் போய் வாங்கின்னு வரார். அதுல என்ன தப்பு இருக்கு? ஆ, இவர் என்ன குடிக்கியா போறார்? இல்லைண்ணா, நான் வாங்கின்னு வரதுல அவருக்கு கொஞ்சம் கொடுக்க போறேண்ணா. காசை தந்தா வாங்கின்னு வாங்க, இல்லாட்டி காசை திருப்பி தாங்க. விருப்பம் இல்லாட்டி தாங்கோ காசை.
அண்ணா, தயவு செய்து இனி சின்ன பிள்ளைகள்கிட்ட வாங்கிடாதங்க அண்ணா. நீங்க வேணுமெண்டா போய் வாங்குங்க அண்ணா. எங்களோட எதிர்காலம் போதை இல்லாத எதிர்காலம் அமையணும்னு யோசிக்கிறோம் அண்ணா. மாணவர்களையும் இளைஞர்களையும் பழுதாக்குறது உங்களை மாதிரி ஆட்கள் தான். நீங்க இருக்கும் வரை இந்த உலகம் உருப்படாத அண்ணா. வாங்க தம்பி போ.